ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் january மாதம் பௌர்ணமி சோடச கலை நேரத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த பௌர்ணமி சோடச கலை வரும் நாள் january இருபத்தி ஐந்து. சோடச கலை தொடங்கும் நேரம் பத்து ஐம்பத்தி ஆறு பிஎம்ல தொடங்கி அதே january இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு ஏஎம்க்கு முடியுது. அதாவது இந்த சோடச கலை நேரம் பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி ஆறு பிஎம் இரவு தூங்குற டைமுக்கு தான் நமக்கு கிடைக்குது. முடிகிற நேரம் அடுத்த நாள், அதுவும் தூங்குற நேரம் தான், ஆனால் அடுத்த நாள் நமக்கு கிடைக்குது. இருபத்தி ஆறாம் தேதி தான் முடிகிற மாதிரி இருக்குது. பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு ஏஎம் வந்துடுது. இந்த நேரத்தில் தூங்குற நேரம் இருக்கிறதுனால நீங்கள் படுத்துட்டு கூட உங்களோட இலக்கை நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். அலாரம் மட்டும் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய ஏதாவது ஒரு இலக்கை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த இலக்கு நிறைவேற வரைக்கும் அடுத்து வரும் சோடச கலை நேரங்களையும் இதற்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த சோடச கலை நேரத்தில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரொம்ப தெளிவாக இதற்கான வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.